ஆர்தி பிரதர்ஸ் மாடு. பாவனூர் ஆறுமுக மாடு. பாவனூர் ஆறுமுக மாடு. ஆறுமுக பட்டார் மாடு. பாவனூர் ஆறுமுக பட்டார் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா. தொடு தொடு.
கைத்து மாடு ஐயா, கைத்து மாடு விடாதீங்க.
திருச்சி மாவட்டம் நாவலூர் கிட்டப்பட்டு மணியார் ஏஎஸ்ஆர் சகாராஜ் மாடு. மணியார் ஏஎஸ்ஆர் சகாராஜ் மாடு.
ஹலோ, அடுத்த மாடு காமியாடு பஞ்சமில்ல ஆர் ஆர் கருப்ப மாடு.
எப்ப அந்த ஐநூறு ரூபா
கல்குடி சுந்தரமணி வீட்டுக்கு வந்த மாடு. அண்டா சில்வர் அண்டாங்க, சில்வர் சுத்த மாடு, சுத்த மாடு சில்வர் அண்டா ஐநூறு ரூபாய் காசு, வெள்ளி காசு ஒண்ணு ஐநூறு ரூபாய் காசு, சில்வர் அண்டா வெள்ளி காசு. ஆர் ஆர் கருப்பு மாடு கல்குடி சுந்தரத்திற்கு வீட்டுக்கு வந்தாரு. அண்டா ஐநூறு ரூபாய் காசு, வெள்ளி காசு, மூணு பிரைஸ்ப்பா.
அண்டா ஐநூறு ரூபா பரிசு, ஒரு வெள்ளி காசு.
அடுத்த மூணு பிரைஸ்
ஒரு ஆள் ஒரு ஆள்
அம்பாள் சக்திவேல் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
காசு, சில்வர் அண்டா, வெள்ளி காசு.
ஒரு வெள்ளி காசு, ஐநூறு ரூபாய் பரிசு.
மூணு பிரைஸ்,
நூறு ரூபா வீராசாமி நூறு ரூபாய் பரிசு.
மூணு பிரைஸ்.
அம்பாள் சக்திவேல் ஒரு வெள்ளி காசு.
ஆற்காடு நூறு, நாலு பிரைஸ்.
ஒரு ஆள் ஒரு ஆள் யாரு மாடு புடிபடவில்லை, மாடு புடிபடவில்லை.
சக்திவேல்
கொண்டா கொண்டா கொண்டா.
யாருக்கு? இந்தா இந்தா
தோப்பட்டி சின்ன கோனார் ராமர் மாடு. தோப்பட்டி சின்ன கோனார் ராமர் மாடு. தோப்பட்டி சின்ன கோனார் ராமர் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஏறுப்பா. எதுக்குப்பா மூணு நாலு ஆள் ஏறுறீங்க அந்த மாட்டுல?
இங்கிட்ட வரீங்களா நண்பா? கை மறைக்குது, இங்கிட்ட வரீங்க.
வேண்டி விடு, வேண்டி விடுப்பா. ஏய் கண்டுபிடியா வெளியே வரட்டு. ஏய் கண்டுபிடியா வெளியே வரட்டியா? ஏய் வெளியே வரட்டியா? அவங்க அதை தான் கட்டுவாங்க. ஏய் கண்டுபிடியா விட்றா போட்டோம் தம்பி, கண்டுபிடியா விடுப்பா,
ஏய் பாய விட்டு விடு, மாடு வழி விடு. மாடு வந்தா பிடிக்க மாட்டேன், கண்ணுக்குட்டியே வர்ற.
கண்டுபிடியா விடுங்கப்பா போட்டோம்.
ஏய் மாட்டு வழிய விட்டு நில்லுப்பா.
ஏய் புடியா ஏய் கண்டுபிடி அப்படியா? ஏய் புடியா கண்டுபிடி அப்படியா? புடியா.
ஹலோ ஹலோ,
அது வெளியே
ஏய் மாட்டை
டியூட்டி போலீஸ்
மாட்டை எடுத்துப்பா வெளியே.
டியூட்டி பாயிண்ட்ல இருக்கிற போலீஸ் எல்லாம் வாங்க,
ஏய் தள்ளி நில்லு.
கவர் பண்ணுங்க.
ஏய் ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு பிடிக்கப்பா, மாட்டை விடுப்பா. ஏய் கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடி விடுப்பா. மாடு எப்பா பிடிச்சது போற விடு, உனக்கு வாழ்த்துக்கள். விட்டுரு போட்டோம். விரட்டு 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 விரட்டு. ஏய் கை தழுத்து பிடி.
பாரு, போலீஸ் குத்திக்கிட்டே இருக்கேன் மாட்டேன்.
ஏய் ஒதுங்கி கொடுங்கப்பா. ஏய் ஒதுங்கியா மாடு வெளியே வரட்டும். ஏய் வெளியே வந்த ரூபாய் பிடிங்கய்யா. ஆஹா ஆ அப்படி கொண்டு
வேகமா கொண்டா, வேகமா கொண்டா. ஒரே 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 முடியா.
மாடு அறுக்கவே இல்லப்பா. ஏய் மாடு அறுக்கவே இல்லை போகுதுப்பா. இன்னும் பதிமூணு கயிறு போடணும்டா அதுக்கு.
ஏ கண்ணு சூட்டா இருக்குது, அதுக்கு என்னன்றது?
திருச்சி ராம்ஜிநகர் ஆர் ஆர் புலிஸ் மாடு சுந்தர் வீட்டுக்கு வந்த மாடு. திருச்சி ராம்ஜிநகர் ஆர் ஆர் புலிஸ் மாடு சுந்தர் வீட்டுக்கு வந்த மாடு. விரட்டியா மாட்டு, விரட்டியா.
கிரவுண்டுக்குள்ள
கொடுங்கப்பா போது.
அப்ப அடுத்தது திருச்சி ராம்ஜிநகர் ஏபி வீரா சுந்தர் வீட்டுக்கு வந்த மாடு.
மப்டியில இருக்கிறனால வெளியே அனுப்புங்க.
திருச்சி ராம்ஜிநகர் ஏபி வீரா சுந்தர் வீட்டுக்கு வந்த மாடு. மாட்டா தொட்டு விரட்டியா,
மப்டியில இருக்கிறவங்கள வெளியே போக சொல்லுங்க. அப்பா டாடா ஏஸ் பார்ட்டி அந்த பாருங்க, நார்த்தன் சைடு இருக்கு பாருங்க, வெளியே போக சொல்லுங்க. மப்டியில யாருமே இருக்கக்கூடாது, போக சொல்லுங்க. கமிட்டி பார்ட்டி ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, டக்குனு
விரட்டு விரட்டுப்பா, மாட்டை விரட்டு.
போயிட்டு வாங்க. மப்டியில இருக்கிறவங்கள வெளியே போக சொல்லுங்க,
ஏ ஓட்டுப்பா.
போங்க டக்குனு. கமிட்டி பார்ட்டி உட்காராதீங்க, எந்திரிங்க. ப்ளூ கலர் ஷர்ட்டு ஸ்பீடா இருங்க, போங்க. அனுப்பிச்சு விடுங்க, நீங்க தான் அனுப்பிச்சு விடணும், போங்க. எந்திரிங்க டக்குனு.
திருச்சி கிளை கொத்தமங்கலம் கருணாநிதி சாம்பா கலை சாம்பா கலை சாம்பா கலை.
லெஃப்ட் சைடு இருக்கிறவங்க லெஃப்ட் சைடு பாருங்க, ரைட் சைடு பாருங்க.
திருச்சி கிளை கொத்தமங்கலம் கருணாநிதி சாம்பா கலை சாம்பா கலை சாம்பா கலையா சாம்பா கலை.
அந்த மாதிரி போயிடும். அந்த மாதிரி ஏய் வரையிலே அவர்தான் வரையிலே அறுத்துடுறான். அந்த ஆளு கையில கையில கைய கொடுக்குறாங்க.
ஆறாறு வெள்ள மாடு சுந்தர் வீட்டுக்கு வந்த மாடு. ஆறாறு வெள்ள மாடு சுந்தர் வீட்டுக்கு வந்த மாடு. ஆறாறு வெள்ள மாடுப்பா சுந்தர் வீட்டுக்கு வந்த மாடு.
எப்பா மாட்டு கயிறு இங்க இருக்குது, வந்து வாங்கிட்டு போங்கப்பா. மாட்டு கயிறு
கொத்தமங்கலம் ரஜினி மாடு. கொத்தமங்கலம் ரஜினி மாடு.
கயிறு இங்க இருக்குது.
கொத்தமங்கலம் ரஜினி மாடுப்பா. கொத்தமங்கலம்
சும்மா
ராம்நகர் ஆறாறு கருப்பூர் ராஜேந்திர மாடு சுத்த மாடுப்பா.
டாடா ஏஸ் பார்ட்டி உங்களுக்கு முன்னால இருக்கு பாருங்க, இடது பலம் இருந்த ப்ளூ கலர் போட்டவங்கள கபடி பார்ட்டி அங்க போயிட்டு வாங்க. இங்க பாருங்க, கூட்டம் உள்ள வருது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா.
எட்டரை செந்தில் மாடு சுந்தரத்துக்கு வந்தது ஒரு வெள்ளி காசு.
சரியில்லை, இடம் கூட சரியில்லை, வேலை பாக்குறது. உட்கார்ந்துருக்கே பாருங்க, எந்திரிக்கப்பா, எந்திரிக்கப்பா, போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க.
எட்டரை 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 செந்தில் மாடு சுந்தரத்துக்கு வந்தது இதை புடிச்சா ஒரு வெள்ளிக்காசு.
சொல்லுங்க, வெளியே போக சொல்லுங்க.
வெள்ளிக்காசு
யாரையும் அந்த அந்த லெப்ட் சைடு இருக்க பாட்டிக்கு இன்சார்ஜ் இன்னால போங்கய்யா. போய் அனுப்பிச்சு வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
ஒரு ஆள் பிடிச்சாதான், ஒரு ஆள் பிடிச்சாதான்.
போய் அனுப்பிச்சு விடுங்க.
மாடுகாரத்தை கொடுப்பா. ஏய் மாடுகாரத்தை கொடு, வெள்ளிக்காசு மாடுகாரத்தை கொடு, வெள்ளிக்காசு.
கோசம்பட்டி தலைவர் சக்தி மாடு. கோசம்ப கோசம்பட்டி தலைவர் சக்தி மாடு.
வெளியே மாட்டை வெளியே வரட்டு, மாட்டை வெளியே வரட்டுப்பா,
பா மாட்டை வரட்டுப்பா இல்லையா? கதவை திறக்காத.
மாட்டை வெளியே வரட்டு, மாட்டை வெளியே வரட்டுப்பா,
மாட்டை வரட்டு, மாட்டை வரட்டுப்பா.
வெளியே வரட்டு. ஆ
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு
ஒரு ஆள் ஏறுப்பா. இருநூத்தி வாழ்த்துக்கள்.
கொடிக்காப்பட்டி குழந்தைகள் நாட்டாமா மாடு.
இருநூத்தி மூணு
கொடிக்காப்பட்டி குழந்தைகள் நாட்டாமா மாடு. கொடிக்காப்பட்டி அப்பா மேல ஏறுப்பா, லைட்டா மாட்டை விடுங்க வழி. வா கொடிக்காப்பட்டி நாட்டாமா மாடு. மாட்டை விடு. அடுத்த மாடு கொண்ட கொண்ட பிராட்டியூர் இனாம்தான் மாடு.
இது ஆழத்துல அடைச்சு காணா.
பிராட்டியூர் இனாம்தான் மாடு. கதை சத்து நல்லா சத்தியா. பிராட்டியூர் இனாம்தான் மாடு. ஆ மாடு பிடிக்கலப்பா, மாடு பிடிக்கல. கொடிக்காப்பட்டி வி கே என் குருப்ப மாடு. கொடிக்காப்பட்டி வி கே என் குருப்ப மாடு. அப்பா கொடிக்காப்பட்டி ஒரு ஆளு ஒரு ஆளு ஏ ஒரு ஆளு இருப்பா.
கைத்து மாடு விடாதப்பா ஐயா, கைத்து மாடு விடாத.
அப்பா மாட்டை வேகமா விட்டுவாப்பா, லேட் இல்லாம வர மாடா. அப்பா தங்கவேலு செட்டியப்பட்டி மாடு.
கையு ஏய் கையு யாரு
தங்கவேலு செட்டியப்பட்டி மாடு. அப்பா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு.
எப்பா வெள்ளிக்காசு ராமசாமி சேர்ந்து வழங்க ஒரு வெள்ளிக்காசு ஒரு ஆள் முடி.
மாடு கொண்ட.
மாடுகார் வாங்கிட்டு போ.
ஏ இருப்பா. விராலிமலை சங்கீதா ஆட்டோ ஆண்டி மாடு. ஆரியக்குடி ரமேஷ் கொண்ட மாடு. விராலிமலை சங்கீதா ஆட்டோ ஆண்டி மாடு. ஆரியக்குடி ரமேஷ் கொண்டாடு. மாடு மாடு நல்ல மாடியா.
சூப்பர் கட்டு, சூப்பர் கட்டு.
ஏறு ஏறு புடி மாடு புடி மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
வேங்க வீசுமாடு. கல்குடி சுப்பிரமணிக்கு வந்த மாடு. வேங்க விசுமாடு.
வெள்ளிக்காசு வாங்கிட்டு போ.
வேங்க விசுமாடு.
வெள்ளிக்காசு வெள்ளிக்காசு வாங்கிட்டு போ. ஆண்ட கூட
வேங்க விசுமாடு. கல்குடி சுப்பிரமணிய வீட்டுக்கு வந்தாரு.
மாடு
மாடு மாட்டை வரத்து மாட்டை வரத்து மாடு முடிவல்ல மாடு முடிவல்ல.
ஆஹா மாடு மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. ஏ மாடு ரிட்டர்ன் வருது.
ஏ கொண்டாங்க.
அது சொல்லுப்பா.
சோழ சேரியப்பட்டி சுப்பையா மாடு முடிந்தா புடி. சோழ சேரியப்பட்டி சுப்பையா மாடு முடிக்கலையா?
கைத்து மாடு விடாத, கைத்து மாடு விடாதயா.
புடி மாடு இல்ல.
இங்க வாரியா எப்படி தைரியா கொண்டு வர்றீங்க?
புதுக்கோட்டை மாவட்டம் சூரியூர் ஆறுமுக ஆசாரி மாடு.
இரியா இரியா. புதுக்கோட்டை மாவட்ட சூரியர் ஆறுமாசாரி மாடு. முடிஞ்சே முடியல முடியல. புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல.
ஏய் கைத்து மாட விடாதீங்கயா.
பாரப்பட்டி ராமர் மாட்டு பிடிக்கல, பிடிக்கல. புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல.
மாட்டை கொண்டா, மாட்டை ஓட்டிட்டு வா, மாட்டை ஓட்டிட்டு வா.
ஆவாரம்பட்டி ராயப்ப மாடு வர்ற மாடு. ஆவாரம்பட்டி ராயப்ப மாடு.
ஒரு வெள்ளிக்காசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு வெள்ளிக்காசு, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு வெள்ளிக்காசு.
ஆவாரம்பட்டி ராயப்ப மாடு. ஆவாரம்பட்டி ராயப்ப மாடு.
ஒரு வெள்ளிக்காசு.
புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல.
மாடு மாடுகாரத்தை கொடுப்பா, மாடு.
பா பிடிக்கிறீங்களா இல்லையா?
ஏ மாடுகார வாங்கிட்டு போ. ஏ மாடுகாரு
பா சாத்தனூர் விஜய் மாடுப்பா. சாத்தனூர் விஜய்.
வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு வாங்கி.
புடிமாடா இல்ல, புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல. மணமேட்டுப்பட்டி சின்னத்தர மாடு. ராலிமலை அம்மன் கோயில் மாடு. பாரப்பட்டி சிவா என்ற சிந்தாஸ் கண்ட மாடு. மாடு என்ன? புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல.
எப்பா சரவணா ஒரு வெள்ளிக்காசு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி வெள்ளிக்காசு, ஒரு ஆள் புடி.
மணமேட்டுப்பட்டி சின்னத்தர மாடு. பாரப்பட்டி சிவா என்ற சின்ராஸ் கண்ட மாடு. பாரப்பட்டி சின்னத்தர மாடு. பாரப்பட்டி சிவா மாடு என்ன?
மாடு புடி இல்லை, மாடு புடி மாடு இல்லை.
புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல. பா நிக்குது, திரும்பி பாக்குமான்னு பாரு.
மாடுகார வாங்கிட்டு போ, மாடுகார வாங்கிட்டு போ வெள்ளிக்காசு.
புடிமாடு இல்ல.
ஏ மாடுகாரு வெள்ளிக்காசு வாங்கிட்டு போப்பா. ஏ கைத்து மாடு விடாத, கைத்து மாடு விடாத.
புதுக்கோட்டை செவந்தி குட்டகார்த்தி எஸ் ஆர் கே செவல மாடியா? ஏ செவல மாடியா? தட்டி விடியா எழுப்பு, தட்டி விட்டு எழுப்பிடியா,
ஆ வெளியே வரட்டு, வெளியே வெளியே வரட்டு,
செவலை மர போகுது, அதை சாமக்காரங்க
எழுப்பிட்டு குத்தி விடு,
மாட்டை வெளியே
எழுப்பி விடு. என்ன உள்ளே சுத்துது? வெளியே சுத்த சொல்லு, மாட்டை வெளியே சுத்தன.
மாட்டை வழி விடுங்கப்பா, வழி விடுமா.
விரட்டு விரட்டு. ஏய்
சூப்பர் மாடு.
புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல.
சரக்கு கொஞ்சம் கூடுதலா போயிருக்கும்.
சீட்டா கொண்டா.
டேய் தம்பி, டேய்
நல்ல மாடு, நல்ல மாடு.
மாடு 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 மாடு.
பிடிச்சா பாரு, பிடிக்கல.
மாடு வெற்றி பெற்றது.
புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல. கொண்டா கொண்டா சீட்டா கொண்டாப்பா. பேர் இருக்கா?
எப்பா பேச்சு ஆளே இல்லையா? ஆள் வரலையா? அப்புறம் என்ன வந்துருவாங்க. விட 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 விட. அவங்க இல்லையாப்பா, ஆள் இல்லை, ஆள் இல்லையா? திரும்ப திரும்ப செக்கப் பண்ணாங்கன்னா வா வா.
மாடு பிடிக்கிறதுக்கு மாடு பிடிக்கிறது.
மாட்டை கொண்டோ, மாட்டை கொண்டோப்பா, மாட்டை கொண்டோ. ஏய் மாடு வரலையா இருங்கப்பா.
பா மாடு மாடு சாமி கண்ணு கீழே போடுவா மாடு. நீ சாமி கண்ணு கீழே போடுவா மாடியா? முடியா புடிச்சியா? ரெண்டு பேரும் இல்ல, ஒரு ஆளு, ஒரு ஆளுங்க, ஒரு ஆளு இல்ல. புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல, புடிமாடு இல்ல.
எல்லாம் ஏறுறாங்க.
ஆஹா,
பிடிச்சா பாரு, பிடிக்கலையா?
வந்து பாரு.
பிடிக்கல பிடிக்கல.
சீட்டை குடுறா, மாடு போனதுக்கு அப்புறம் சீட்டை கொடுப்பா.
பிராச்சி திருச்சி பிராட்டியூர் இருப்பா. ஏழு ஆட்டோ மாரிமுத்து மாடு. திரு பிராட்டியூர் ஏழு ஆட்டோ மாரிமுத்து மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு. அப்பா புடி மாடு, புடி மாடு, புடி மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கையில புடி சீட்டு.
மாட்டை வெளியே வரட்டு, மாட்டை வெளியே வரட்டு, மாட்டை வெளியே வரட்டு.
பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. பா ரெண்டு மாடே வரட்டு. புடி மாடு இல்ல.
மாட்டை கொண்டா, மாட்டை கொண்டா, மாட்டை கொண்டாப்பா. மாட்டை ஓடிட்டு வா, மாட்டை ஓடிட்டு வா. அப்பா இதுக்கு வெள்ளிக்காசு உண்டா?
இன்ட்ரெஸ்டே இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லை.
ஏய்
ஏதோ ஒரு கணக்குக்காக எடுக்கிறேன்.
ஆடியோ இன்ஸ்பெக்டர் கருப்பசாமி மாடுமாப்பா.
ஏய் கைத்து மாடு, கைத்து மாடுப்பா. ஏய் கைத்து மாடு.
ஆ சரி.
ஆடியோ கருப்பசாமி இன்ஸ்பெக்டர் மாடம். ஆடியோ
இது பாயாது, சும்மா நான் இந்த மாதிரி தான் வச்சுருவாங்க.
ஏய் இங்கடா. ஏய் நீலாம் மாடு எதுக்கா கொண்டு வர? நீலாம் மனுஷனா?
அரே கண்ணை சுற்றுலா கொண்டு வராங்க.
ஏய் மனுஷனாயா?
இது பாயாது, ஒரே பக்கம் போயிடும், ஒரே பக்கம் போகும் மாடு. போன வருஷம் இதை ஒரு அவுத்தம் விட்டி மாதிரி ஓடிட்டே தான் இருக்கேன். அருவா பாரு எவ்வளவு பதமா வச்சிருக்காங்க.
ஏய் மாடு ஏயா அப்படி மாட்டை திருப்பி திருப்பி இது பண்றீங்க?
அடுத்த மாடு கொண்டாப்பா, அடுத்த மாடு கொண்டா.
அது எல்லாமே ஓடிட்டே இருக்கேன், பாயே பாயாது.
கதவை திறப்பா. ஏய் கதவை திற.
கண்ணை கட்டி கொண்டு வந்தாங்க. எல்லாம் மட்டுமே அது ஓடி
ஏய் கதவை தள்ளி திறப்பா.
அப்படி கட்டி கொண்டு வந்தா பயந்துருவாங்க. பில்லு அதான் காட்டு மாடு ஒதுங்கிறாங்கல்ல, அதனால
மேல அந்த முடிச்சு மேல முடிச்சுடா, மேல முடிச்சுடா. இங்க தாப்பா போட்டுருக்காங்களா? ஏய் இங்க தாப்பா போட்டுருக்காங்களா?
மாடு என்னப்பா பிடிச்சீங்களா?
மாட்டை மாட்டை கொண்டா, மாட்டை கொண்டா.
புடி மாடு இல்லப்பா, புடி மாடு இல்ல.
ஏய் மாட்டை கொண்டா.
நிலையில போய் போய் தலைங்க
கயிறு. ஏய் அருவா அறுக்க மாட்டேங்குப்பா. ஒரு ஆள் ஏறுகிறாரு, நாலு ஆள் ஏறினா அந்த மாடு எப்படிடா போவோம்?
மாட்டை புடிங்க, மாட்டுக்காரவே மாட்டை புடிங்க.
பா மணமேட்டுப்பட்டி வக்கீல் மாடு, மணமேட்டுப்பட்டி வக்கீல் மாடு. பா வக்கீல் மணமேட்டுப்பட்டி மாடு நூறு ரூபாய் பிரைஸ் பா. நூறு ரூபாய் பிரைஸ், நூறு ரூபாய் பிரைஸ். பா ரெண்டு பேரும் என்ன பிரைஸ் கிடையாது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் என்ன பிரைஸ், ரெண்டு பேருக்கு பிரைஸ் கிடையாது, யாருக்குமே பிரைஸ் இல்ல.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு லிட்டர் வருதுப்பா. ஏய் மாடு லிட்டர்
கரூர் கரூர் மாவட்டம் காளையரங்கோயில் அராவரி மார்க்கண்டு காவல்துறை பூசாரி மாடு. சீட்டுக்கு வந்த மாதிரி இருநூறு ரூபா.
சூப்பர்.
பிடிக்கல மாட்டுக்கார எங்க? எப்ப மாட்டுக்கார காசு வாங்கிட்டு போயிரு.
ஏய் மாடு ஏய்
புதுக்கோட்டை சேனா கோவில் ஸ்ரீ ராமபூசாரி மாடு.
மாடு லிட்டர் வருது, வெளியே வருது. மாடு விட்டு மாட்டை வெளியே வருது,
புதுக்கோட்டை மாவட்டம் சேனா கோவில் ராமபூசாரி மாடு.
எந்திரியா
முடிஞ்சா பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு புடி மாடியா, மாடு புடி மாடு.
வெளியே வருது. மாட்டை வெளியே வருது, மாட்டை வெளியே நாலு மாடு உள்ள அடிக்குது, வெளியே.
அடுத்த மாடு அவர்தான். புதுக்கோட்டை மாவட்டம் சேனா கோவில் ஸ்ரீ ராமபூசாரி மாடு.
சேனா இல்லை எங்க ஏரியா மாடு இதெல்லாம் எடி எடினாங்க.
ஏய் ஏய் கைத்த உள்ள இழுத்துங்க, என் மாடு வெளியில அடிக்குது.
பிடிப்பா பிடிப்பா, விளையாட்டுக்கு பிடிக்கிறதா மாடு.
அனுப்பிச்சுடுங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு நாளே பிடிக்க புடி மாடு இல்ல, புடி மாடு இல்ல.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாட்டை வெளியே வரட்டு, மாட்டை வெளியே வரட்டு,
கதவம்பட்டி கனிமாடு சுத்தமாரியா ஐயா, சுத்தமாடு சுத்தமாடு. ஒரு ஆள் ஒரு மூணு ஆளெல்லாம் சுத்தப்பட்டு வராது. மாட்டுக்கு நான் எதுவுமே சொல்ல முடியாது.
மாட்டை மாட்டை வெளியே வரட்டு, மாட்டை வெளியே வரட்டு.
சுத்தமாடு ஒரு ஆள் தான் மூணு பேர் வெயிட் சுத்தப்படாது.
கமிட்டி கமிட்டி மாட்டை வெளியே வரட்டியா?
அடுத்தது கிளிக்குடி ஊராட்சி சீத்தப்பட்டி சிதம்பரம் மாடு.
கமிட்டி மாட்டை வெளியே வரட்டு.
பிடிச்சா மோதிப்பாரு.
நாலு மாடு உள்ள நின்னுகிட்டே இருக்கு.
கிளிக்குடி ஊராட்சி சீத்தப்பட்டி மாடு. சிதம்பரம் சேர்வை மாடு. பிடிச்சா மோதிப்பாரு.
திருப்பி போடுங்கப்பா, திருப்பி போடுங்க.
கிளிக்குடி ஊராட்சி சீத்தப்பட்டி மாடு.
என்ன பண்றீங்க? மாட்டை வெளியே
மாடு புடி மாடு இல்லப்பா, மாடு புடி மாடு இல்ல, கிளிக்குடி மாடு நல்ல மாடு. சீத்தப்பட்டி எஸ் எஸ் வெள்ளச்சாமி சேர்வை மாடுப்பா. சீத்தப்பட்டி எஸ் எஸ் வெள்ளச்சாமி மாடு.
Tata Ace, Tata Ace party,
முடிஞ்சா மதிப்பாரு, ஒரு ஆளியா முடிஞ்சா மதிப்பாரு.
Tata Ace party. அது அஞ்சு மாடு பாருங்க, அஞ்சு மாடு வெளியே அனுப்புங்க.
பிடிக்கலையா மாடு?
Tata Ace party, police police, Tata
யாருமே பிடிக்கல. எந்த மாட்டுக்கு?
எப்பா அடுத்த பேச்சுக்கு மாடுபிடி வீரர்கள் கொட்டாய்க்கு வரவும்.
Ace party அந்த வெளியே அனுப்பிவிடுங்க.
அடுத்த பேச்சு மாடுபிடி வீரர்கள் கொட்டாய்க்கு வரவும்.
கைப்பிடி சுப்பன் கொண்ட மாடு, தேத்தாம்பட்டி பிச்சை மாடு. உள்ள கொண்டு வா, அன்னைக்கு பாத்துக்குவான். மாடா மாடுபிடி வீரரா.
கல்குடி குப்பை சுத்தம் கொண்டு அந்த மாடு தேத்தாம்பட்டி பிச்சை மாடு. குத்து விளக்கு பரிசுயா, குடிச்சா குத்து விளக்கு, ஒரு ஆளு பிடிச்சாதா குத்து விளக்கு, குத்து விளக்கியா. கல்குடி சுத்தம் கொண்டு வந்த மாடு தேத்தாம்பட்டி பிச்சை மாடு குத்து விளக்கு. புடிச்சா ஒரு ஆளுக்கு தான் பரிசு. மாடு புடி வரல, மாட்டுக்கார விட்டு மாட்டுக்காரு. இது மாதிரி பேசாட்டு போ.
அடுத்த பேச்சு அடுத்த பேச்சு மாத்த போறாங்க.
அடுத்தது தாரையார் கோயில் மாடு அழகாபுரி சரவணமூர்த்தி நினைவு மாடு. பார், அழகாபுரி சரவணமூர்த்தி நினைவு மாடு. மாடு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளுயா.
மாடு கேட்டுக்கு கேட்டுக்கு வரவும்.
மாடு
அடுத்த பேச்சு மாடுபிடி வீரர்கள் கேட்டுக்கு வரவும்.
எங்கேயா இருக்கு பேச்சு? இங்க பெரிய அவங்க வரி பேச்சு அவன் ஓரம் இங்க.
கதவை சாத்தப்பா, முடிஞ்ச மாதிரி முடியல முடியல முடியல. மாடு பிடி மாடு இல்ல.
தாமா அப்ப அதுல உள்ள வந்துடலாம்ல.
கதவை சாத்து. மாட்டை பிடிச்சியா அப்பா? ஒரு ஆளு ஒரு ஆளு கையில் மாட்டோட இருக்கு, அது கணக்கு இல்ல. மாட்டை வரட்டு வெளியே. மாடை பிடிச்ச பாரியா, புடியா புடிச்சியா, பொடி மாடியா, சூப்பரான பையன், நல்ல பையன், முடி மாடியா.
மாடு முடிபட்டது.
உர்றா உர்றா உர்றா
நீ என்ன போடுங்க
போயிட்டே இருக்கேன். சேனாகில் சேனாகில் மாடு,
உர்றா.
சேனாகில் மாடு அது வந்து இது இது
பிடிச்சல இல்ல, ஒரு ஆளு ஒரு ஆளு புடி மாடியா.
தொண்ணூறு வேடிக்கை.
கீழே என்ன உதயநீலா வானவில் பாலிசு மாடுப்பா.
வக்கீல் வழங்க நூறு ரூபாய் பரிசு.
கீழே
இந்த மாதிரி
வக்கீல் பால்ராஜ் நூறு ரூபாய் கொடுக்குறாரு. வக்கீல் பால்ராஜ் நூறு ரூபா. மாடு பிடிச்சா வாங்கிக்க, மாடு பிடிச்சா வாங்கிக்க, மாடு பிடிச்சா பொடி மாடு இல்ல, பிடிச்சவங்க யாரும் காசு கேட்கக்கூடாது, பொடி மாடு இல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு மாடுகாரு மாடுகாரு. ஏய் கேரா கயிறு வாங்கி கொடுத்தீங்களா? யாருக்கு கொடுத்தா? கயிறு வாங்கி ஒரு கயிறு கயிறு.
எப்பா கமிட்டி பார்ட்டி ரிட்டர்ன் வர மாட்டேன், பார்க்க மாட்டீங்களா நீங்க? என்னப்பா இப்படி சோர்ந்துட்டீங்க? இன்னும் ஒரு ஒன் ஹவர் தான் முடிச்சு விட்டுருங்க.
திருச்சி மாவட்டம் மருதாங்குறிச்சி முத்துமாரியம்மன் கோயில் மாடு. என்னப்பா நம்ம எங்க இருக்கு?
மாடு திரும்பி வர சீக்கிரம் அனுப்பிவிடுங்க, அப்படியே அனுப்பிவிடுங்கப்பா.
ஏ நூறு ரூபாய் காசு அடியா பா, மருதாண்டகுறிச்சி மாடு. சரி எடுத்துக்கலாம் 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 விடு.
எப்பா மாடு வெளியே வரட்டும், ரிட்டர்ன் வருது, மாடு வெளியே வரட்டும்.
நம்ம மாட்டுக்கு போட்டது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நம்ம மாட்டுக்கு போட்டது கொண்டா இங்க, இங்க மாட்டுக்கு போட்டதுப்பா, மாட்டுக்கு போட்டது. என்னப்பா மாட்டை என்ன பண்ணீங்க? மாடு போயிட்டா ஆ மாடியா மாட்டை புடிச்சா மோதிப்பாரியா, மோதிப்பாரு, முடிஞ்சா மோதிப்பாரு. முடியல, புடிமாடு இல்ல, புடிமாடு இல்லப்பா. திருச்சி பீமாநகர் டிப்பன் கடை சின்னத்தர மாடு. திருச்சி பீமாநகர் மாடு பிடிக்கல, புடிமாடு இல்ல, மாடு புடிமாடு இல்ல, மாடு புடிமாடு இல்ல.
மாட்டோட மாட்டோட
திருச்சி ஏர்போர்ட் கே சேமச்சந்திர மாடு. திருச்சி ஏர்போர்ட் கேமாச்சந்திர மாடு. திருச்சி ஏர்போர்ட் கேமச்சந்திர மாடு. பிடிச்சா மோதிப்பாரியா, குடிக்கிறதுக்கு தான் மாடு. ஒரு ஆளுயா, ஒரு ஆளு இருந்தா தான் வீர, நாலு பேர் வரக்கூடாது. இல்லப்பா, மாடு விடு மாடு இல்ல.
சீட்டு வாங்கி
திருச்சி மாவட்டம் மாணிக்கமலை குமார் மாடு. கோயிலாட்டுப்பட்டி லட்சமணி சார்பாக அந்த மாடு. திருச்சி மாவட்டம் மாணிக்கமலையா மாடு. கோயிலாட்டுப்பட்டி லட்சமணி சார்பாக அந்த மாடு. முடிச்சு முடியா மாட்ட.
அவன் அடிக்கிறான் பாருங்க, ஓஜப்பட்டும்.
ஐநூறு ரூபாய் யாரா காசு வாங்கினது?